இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு திருக்குறளில் நடுவு நிலைமை. ஃபஸ்ட்டு திருக்குறள், தகுதி என ஒன்று நன்றே பகுதியால் பார்ப்பட்டு ஒழுகப் பெறின். அதாவது இதோட பொருள் என்னென்னா, பகைவர், அயலோர், நண்பர் என பகுத்து பார்த்து ஒருதலை சார்பாக நிற்காமல் இருத்தலே நன்மை தரக்கூடிய நடுவு நிலைமை எனும் தகுதியாகும். தகுதி என்னன்னா யாருன்னா சொந்தம் பந்தம் ஃப்ரெண்டு அப்படின்னு ஒருதலை பட்சமாக பார்க்காம நடுவுநிலையில் இருந்து இருக்கிறது தான் தகுதி அப்படின்னு சொல்கிறாங்க. தகுதி என ஒன்று நன்றே பகுதியால் பார்ப்பட்டு ஒழுகப்பெறின். செப்பம் உடையவன் ஆக்கஞ் சிதைவின்றி எச்சத்திற்கே மாப்புடைத்து. செப்பம் உடையவன் ஆக்கஞ் சிதைவின்றி எச்சத்திற்கே மாப்புடைத்து. நடுவு நிலையாளனின் செல்வத்திற்கு அழிவில்லை, அது வழி வழி தலைமுறையினருக்கும் பயனளிப்பதாகும். அதாவது நடுவுநிலையோட செல்வத்துக்கு வந்து அழிவு வராது, அது வந்து வழி வழியாக தலைமுறைக்கும் பயனளிக்கும். ஏன்னா அவங்க தான் நடுநிலைமை தான் இருக்காங்க, அப்போ யாருக்கும் பாரபட்சம் பார்க்காம. அதனால் செப்பம் உடையவன் ஆக்கஞ் சிதைவின்றி எச்சத்திற்கே மாப்புடைத்து. அடுத்து நன்றே தரினும் நடுவிகந்தாம் ஆக்கத்தை அன்றே ஒழிய விடல். நன்றே தரினும் நடுவிகந்தாம் ஆக்கத்தை அன்றே ஒழிய விடல். நடுவு நிலைமை தவறுவதால் ஏற்படக்கூடிய பயன் நன்மையையே தரக்கூடியதாக இருந்தாலும் அந்த பயனை கைவிட்டு நடுவு நிலையைத்தான் கடைபிடிக்க வேண்டும். நன்றே தரினும் நடுவிகந்தாம் ஆக்கத்தை அன்றே ஒழிய விடல். நடுவு நிலை தவறுவதால் ஏற்படக்கூடிய பயன் நன்மையையே தரக்கூடியதாக இருந்தாலும் அந்த பயனை கைவிட்டு நடுவு நிலையைத்தான் கடைபிடிக்க வேண்டும். தக்கார் தகவிலார் என்பர் அவரவர் எச்சத்தார் காணப்படும். ஒருவர் நேர்மையானவரா அல்லது நெறி தவறி நீதி தவறி நடந்தவரா என்பது அவருக்கு பின் எஞ்சி நிற்கப் போகும் புகழ் சொல்லை கொண்டே அல்லது பழி சொல்லை கொண்டோ தான் நிர்ணயிக்கப்படும். தக்கார் தகவிலர் என்பது அவரவர் எச்சத்தார் காணப்படும். ஒருத்தவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, நீதி தவறாமல் நடந்தாங்களா, அதெல்லாம் எப்படின்னா அவங்களுக்கு பின்னாடி நிற்க போகும் புகழ் சொல்ல கொண்டோ அல்லது பழி சொல்ல கொண்டோ தான் அவங்க நல்லவங்களா கெட்டவங்களான்னு தீர்மானிப்பாங்க. கேடும் பெருக்கமும் இல்லல்ல நெஞ்சத்து கோடாமை சான்றோர் கனி.
கேடும் பெருக்கமும் இல்லல்ல நெஞ்சத்துக் கோடாமை சான்றோர்க் கனி. ஒருவருக்கு வாழ்வும் தாழ்வும் உலக இயற்கை. அந்த இரு நிலைமையிலும் நடுவுநிலையாக இருந்து உறுதி காட்டுவதே பெரியோர்க்கு அழகாகும். கேடும் பெருக்கமும் இல்லல்ல நெஞ்சத்துக் கோடாமை சான்றோர்க் கனி. ஒருவருக்கு வாழ்வும் தாழ்வும் உலக இயற்கை. அந்த இரு நிலைமையிலும் நடுவுநிலையாக இருந்து உறுதி காட்டுவதே பெரியோர்க்கு அழகாகும். கேடும் பெருக்கமும் இல்லல்ல நெஞ்சத்துக் கோடாமை சான்றோர்க் கனி. ஒருவருக்கு வாழ்வும் தாழ்வும் உலக இயற்கை. அந்த இரு நிலைமையிலும் நடுவுநிலையாக இருந்து உறுதி காட்டுவதே பெரியோர்க்கு அழகாகும். கெடுவல் யான் என்பது அறிகதன் நெஞ்சம் நடுவொரீஇ அல்ல செயின். கெடுவல் யான் என்பது அறிக தன் நெஞ்சம் நடுவொரீஇ அல்ல செயின். நடுவு நிலைமை தவறி செயல்படலாம் என்று ஒரு நினைப்பு ஒருவனுக்கு வந்து விடுமானால் அவன் கெட்டொழியப் போகிறான் என்று அவனுக்கே தெரிய வேண்டும். கெடுவல் யான் என்பது அறிக தன் நெஞ்சம் நடுவொரீஇ அல்ல செயின். நடுவு நிலைமை தவறி செயல்படலாம் என்று ஒரு நினைப்பு ஒருவனுக்கு வந்து விடுமானால் அவன் கெட்டொழியப் போகிறான் என்பது அவனுக்கே தெரிய வேண்டும். கெடுவாக வையாது உலகம் நடுவாக நன்றிக்கண் தங்கியான் தாழ்வு. நடுவு நிலைமை தவறாமல் அறவழியில் வாழ்கிற ஒருவனுக்கு அதன் காரணமாக செல்வம் குவியாமல் வறுமை நிலை ஏற்படுமேயானால் அவரை உலகம் போற்றுமே தவிர தாழ்வாக கருதாது. கெடுவாக வையாது உலகம் நடுவாக நன்றிக்கண் தங்கியான் தாழ்வு. நடுவு நிலைமை தவறாமல் அறவழியில் வாழ்கிற ஒருவருக்கு அதன் காரணமாக செல்வம் குவியாமல் வறுமை நிலை ஏற்படுமேயானால் அவரை உலகம் போற்றுமே தவிர தாழ்வாக கருதாது. சமன் செய்து சீர்தூக்குங் கோல்போல் அமைந்தொருபால் கோடாமை சான்றோர்க் கனி. ஒரு பக்கம் சாய்ந்து விடாமல் நாணயமான தராசு முள்போல் இருந்து நியாயம் கூறுவதுதான் உண்மையான நடுவுநிலைமை என்பதற்கு அழகாகும். சமன் செய்து சீர்தூக்குங் கோல்போல் அமைந்தொருபால் கோடாமை சான்றோர்க் கனி. ஒரு பக்கம் சாய்ந்து விடாமல் நாணயமான தராசு முள்போல் இருந்து நியாயம் கூறுவதுதான் உண்மையான நடுவு நிலைமை என்பதற்கு அழகாகும். சொற்கோட்டம் இல்லது செப்பம் ஒருதலையா உட்கோட்டம் இன்மை பெறின். சொற்கோட்டம் இல்லது செப்பம் ஒருதலையா உட்கோட்டம் இன்மை பெறின். நேர்மையும் நெஞ்சுறுதியும் ஒருவருக்கு இருந்தால் அவரது சொல்லில் நீதியும் நியாயமும் இருக்கும். அதற்கு பெயர்தான் நடுவு நிலைமை.
சொற்கோட்டம் இல்லது செப்பம் ஒரு தலையா உட்கோட்டம் இன்மை பெறின். நேர்மையும் நெஞ்சுறுதியும் ஒருவருக்கு இருந்தால் அவரது சொல்லில் நீதியும் நியாயமும் இருக்கும். அதற்கு பேர் தான் நடுவு நிலைமை. வாணிகம் செய்வார்க்கு வாணிகம் பேணி பிறவும் தமப்போல் செய்யின். பிறர் பொருளாக இருப்பினும் அதனை தன் பொருளை போல கருதி நேர்மையுடன் வணிகம் செய்தலே வணிக நெறி எனப்படும். வாணிகம் செய்வார்க்கு வாணிகம் பேணி பிறவும் தமப்போல் செய்யின். பிறர் பொருளாக இருப்பினும் அதனை தன் பொருளாகவே கருதி நேர்மையுடன் வாணிகம் செய்தாலே வாணிக நெறி எனப்படும். இப்போ அதே நடுவுநிலைமை டாப்பிக்கு நம்ம 1 மார்க் பார்க்கலாம். பகைவர், அயலோர், நண்பர் என பகுத்து பார்த்து ஒரு தலை சார்பாக நிற்காமல் இருத்தலே நன்மை தரக்கூடிய நடுவு நிலைமை எனும் தகுதியாகும். பகைவர், அயலோர், நண்பர் என பகுத்து பார்த்து ஒரு தலை சார்பாக நிற்காமல் இருத்தலே நன்மை தரக்கூடிய நடுவு நிலைமை எனும் தகுதியாகும். யாருடைய செல்வத்திற்கு அழிவில்லை, அது வழி வழி தலைமுறையினருக்கும் பயனளிப்பதாகும் என வள்ளுவர் கூறுகிறார். நடுவு நிலையார் செல்வத்திற்கு அழிவில்லை, அது வழி வழி தலைமுறையினருக்கும் பயன்படும் என வள்ளுவர் கூறுகிறார். எது தவறுவதால் ஏற்படக்கூடிய பயன் நன்மையே தரக்கூடியதாக இருந்தாலும் அந்த பயனை கைவிட்டு நடுவு நிலையைத்தான் கடைபிடிக்க வேண்டும் என வள்ளுவர். நடுவு நிலைமை தவறுவதால் ஏற்படக்கூடிய பயன் நமக்கு நன்மையே தந்தாலும் அதை கைவிட்டு நம்ம நடுநிலையைத்தான் கைப்பிடிக்கணும், கடைபிடிக்க வேண்டும்னு வள்ளுவர் சொல்கிறார். ஒருவர் நேர்மையானவர்களா அல்லது நெறி தவறி நீதி தவறி நடந்தவரா என்பது அவருக்கு பின் எஞ்சி நிற்கப் போகும் எதனை கொண்டு நிர்ணயிக்கப்படும் வள்ளுவர் கூறுகிறார். புகழ் சொல்லை கொண்டோ அல்லது பழி சொல்லை கொண்டோ தான் நிர்ணயிக்கப்படும். ஒருவர் நேர்மையானவரா அல்லது நெறி தவறி நீதி தவறி நடந்தவரா என்பது அவருக்கு பின் எஞ்சி நிற்கப் போகும் புகழ் சொல்லை கொண்டோ அல்லது பழி சொல்லை கொண்டோ தான் நிர்ணயிக்கப்படும் என வள்ளுவர் கூறுகிறார். ஒருவருக்கு வாழ்வும் தாழ்வும் உலக இயற்கை. அந்த இரு நிலைமையிலும் நடுவு நிலையாக இருந்து உறுதி காட்டுவதே யாருக்கு அழகு என வள்ளுவர் கூறுகிறார்? பெரியோர்க்கு. ஒருவருக்கு வாழ்வும் தாழ்வும் உலக இயற்கை. அந்த இரு நிலைமையிலும் நடுவு நிலையாக இருந்து உறுதி காட்டுவதே பெரியோருக்கு அழகு என வள்ளுவர் கூறுகிறார். எதனை தவறி தவறி செயல்படலாம் என்று ஒரு நினைப்பு ஒருவனுக்கு வந்துவிடுமே ஆனால் அவன் கெட்டொழிய போகிறான் என்று அவனுக்கே தெரிய வேண்டும் என்று வள்ளுவர் கூறுகிறார். நடுவு நிலைமை தவறி தவறி செயல்படலாம் என்று ஒரு நினைப்பு ஒருவனுக்கு வந்துவிடுமானால் அவன் கெட்டொழிய போகிறான் என்று அவனுக்கே தெரிய வேண்டும் என வள்ளுவர் கூறுகிறார். நடுவு நிலைமை தவறாமல் அறவழியில் வாழ்கிற ஒருவருக்கு அதன் காரணமாக செல்வம் குவியாமல் வறுமை நிலை ஏற்படுமேயானால் அவரை உலகம் போற்றுமே தவிர தாழ்வாக கருதாது என வள்ளுவர் கூறுகிறார்.
நடுவு நிலைமை தவறாமல் அறவழியில் வாழ்கிற ஒருவருக்கு அதன் காரணமாக செல்வம் குவியாமல் வறுமை நிலை ஏற்படுமேயானால் அவரை உலகம் போற்றுமே தவிர தாழ்வாக கருதாது என வள்ளுவர் கூறுகிறார். நடுவு நிலைமை தவறாமல் அறவழியில் வாழ்கிற ஒருவருக்கு அதன் காரணமாக செல்வம் குவியாமல் வறுமை நிலை ஏற்படுமேயானால் அவரை உலகம் போற்றுமே தவிர தாழ்வாக கருதாது என வள்ளுவர் கூறுகிறார். ஒரு பக்கம் சாய்ந்து விடாமல் நாணயமான தராசு முள் போல் இருந்து நியாயம் கூறுவது உண்மையான நடுவு நிலைமை. ஒரு பக்கம் சாய்ந்து விடாமல் நாணயமான தராசு முள் போல் இருந்து நியாயம் கூறுவது உண்மையான நடுவு நிலைமை. ஒருவருக்கு எது இருந்தால் அவரது சொல்லில் நீதியும் நியாயமும் இருக்கும் என வள்ளுவர் கூறுகிறார். நேர்மையும் நெஞ்சுறுதியும். ஒருவருக்கு நேர்மையும் நெஞ்சுறுதியும் இருந்தால் அவரது சொல்லில் நீதியும் நியாயமும் இருக்கும் என வள்ளுவர் கூறுகிறார். பிறர் பொருளாக இருப்பினும் அதனை தன் பொருள் போலவே கருதி நேர்மையுடன் வாணிகம் செய்தல் வணிக நெறி எனப்படும். சமன் செய்து சீர்தூக்கும் கோல்போல் அமைந்தொருபால் கோடாமை சான்றோர்க் அணி. உவமை அணி. சமன் செய்து சீர்தூக்கும் கோல்போல் அமைந்தொருபால் கோடாமை சான்றோர்க் அணி. உவமை அணி. செப்பம். செப்பம்னா சட்டம் ஒழுங்கு. ஆக்கம் செல்வம். செப்பம்னா சட்டம் ஒழுங்கு. ஆக்கம் செல்வம். எச்சம் சந்ததியர். எச்சம்னா சந்ததியர். நடுவு செப்பம் நடுவு நிலைமை. செப்பம்னா சட்டம் ஒழுங்கு, நடுவு செப்பம்னா நடுவு நிலைமை. இகந்து. இகந்துனா நீங்குதலால், ஆம்னா நீங்கி, நடு ஆக நடுவாக, கெடு ஆக வறுமையாக, கோடாமை சாயாமை, அணி அலகு, கோட்டம் கோணுதல், ஒரு தலையா உறுதியாக. செப்பம் சட்டம் ஒழுங்கு, ஆக்கம் செல்வம், எச்சம் சந்ததியர், நடுவு செப்பம் நடுவு நிலைமை, இகந்து நீங்குதலால், ஆம் நீங்கி, நடு ஆக நடுவாக, கெடு ஆக வறுமையாக, கோடாமை சாயாமை, அணி அலகு, கோட்டம் கோணுதல், ஒரு தலையா உறுதியாக. வாணிகம் செய்வர்க்கு வாணிகம் பேணி பிறவும் தமபோல் செயின். வாணிகம் செய்வார்க்கு வாணிகம் பேணி பிறவும் தமபோல் செயின். கெடுவாக வையாது உலகம் நடுவாக நன்றிக்கண் தங்கியான் தாழ்வு. கெடுவாக வையாது உலகம் நடுவாக நன்றிக்கண் தங்கியான் தாழ்வு. கேடும் பெருக்கமும் இல்லல்ல நெஞ்சத்துக் கேடாமை சான்றோர்க் அணி. கேடும் பெருக்கமும் இல்லல்ல நெஞ்சத்துக் கோடாமை சான்றோர்க் அணி. Okay, thank you friends.